ஃப்ரெண்ட்ஸ், இந்த கற்கண்டு பொங்கலை பாருங்களா, பார்க்கவே எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நம்ம பச்சை கற்பூரம் சேர்த்து பண்ணதுனால நீங்கள் வீட்டிலேயே செஞ்சாலும் கோவிலுக்கு போன ஃபீல் இருக்கும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டும் வாசனையும் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இந்த பொங்கலுக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு கொடுங்க. வீட்டில் இருக்கிற குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. இன்றைக்கி சூப்பரான karkand Pongal தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? Hi friends, welcome to Kerala Samayal. இன்னைக்கு கேரளா சமையலில் karkand Pongal தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த karkand Pongal பண்ணுறதுக்கு இப்போ ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. இருநூற்றி ஐம்பது கிராம் கப்பில் ஒரு கப்பு நான் பச்சரிசி எடுத்திருக்கேன். இப்போ இந்த பவுலில் சேர்த்து கொடுத்துக்கோங்க. பச்சரிசி நீங்கள் எடுக்கும்போது நல்லா வெள்ளையாக இருக்கணும். பார்த்தீங்களா, எந்த அளவுக்கு நல்லா வெள்ளையாக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம எடுத்த அரிசியில் தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த அளவு தண்ணி சேர்த்துட்டு ஒரு மூணு தடவை நல்லா பச்சரிசியை இது மாதிரி கை வச்சு நல்லா கழுவிக்கோங்க. இந்த மாதிரி கழுவும் போது அரிசியில் இருந்த டார்ச்செல்லாம் வெளில வருது பாருங்க. கலர் மாறுது பார்த்தீங்களா தண்ணியை. இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு கழுவிட்டு இந்த மாதிரி கழுவும் போது இன்னும் நல்லா வெள்ளையாக இருக்கும் பாருங்க பச்சரிசி. கழுவிட்டு தண்ணியை வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா கழுவி எடுத்துன்னு வந்திருக்கிற பச்சரிசியில் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து கொடுத்துட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு மூடி போட்டு மூடி மாற்றி வச்சுக்கோங்க. அரிசி நல்லா சாஃப்டாக ஊறி வரும், மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, அடுப்பு நல்லா எரிய ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் இப்போ எந்த எந்த பாத்திரத்தில் பொங்கல் பண்ண போகிறீங்களோ அந்த பாத்திரத்தை உள்ள இறங்கி சேர்த்துக்கோங்க. நான் இந்த பாத்திரத்தை தான் பொங்கல் பண்ண போகிறேன். இருநூத்தி ஐம்பது கிராம் கப்பில் ரெண்டு கப்பு நல்லா கெட்டியான பால் எடுத்திருக்கேன். இப்போ உள்ள சேர்த்துக்கோங்க. இது காய்ச்சாத பால் உள்ளே சேர்த்துக்கோங்க. நீங்கள் பால் எடுக்கும்போது அந்தளவுக்கு நல்லா கெட்டியான பாலாக இருக்கணும். பால் சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே இருநூத்தி ஐம்பது கிராம் கப்பில் மூணு கப்பு நான் தண்ணி எடுத்திருக்கேன். இப்போ பாலோட சேர்த்து கொடுத்துக்கோங்க. ரெண்டு கப்பு பால் மூணு கப்பு தண்ணி சேர்த்தா மட்டும்தான் நல்லா பொங்கல் நல்லா குழஞ்சி வெந்து வரும். டேஸ்ட்டும் நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு பாலை நல்லா சூடாகி கொதிக்க விடுங்க. காசாத பால் இந்த மாதிரி சேர்த்து நீங்கள் கொதிக்க விட்டீங்கன்னா பால் கெட்டு போனால் கூட மாற்றிக்கலாம். அதனால தான் முன்னாடி சேர்த்துட்டு பாலை கொதிக்க விட சொல்கிறேன். கொதிக்க விடு கொதிக்க விடுங்க. இப்போ பாருங்க, பால் எந்த அளவுக்கு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பார்த்தீங்களா. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கோம்ல அரிசியை மட்டும் தண்ணியை வடிகட்டிட்டு அரிசியை மட்டும் உள்ளே சேர்த்துக்கோங்க. நான் அடுப்பில் பண்ணுறதுனால மட்டும்தான் ரெண்டு கப்பு பால் மூணு கப்பு தண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் குக்கரில் பண்ணுற மாதிரியா இருந்தால் ரெண்டு கப்பு பால் ரெண்டு கப்பு தண்ணி கரெக்டாக இருக்கும். சேர்த்து கொடுத்துக்கோங்க. அரிசியை சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி சாதம் நல்லா குழஞ்சி வேகிற வரைக்கும் வேக விடுங்க. இப்போ பாருங்க, எந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா. பாருங்க, எந்த அளவுக்கு நல்லா குழஞ்சி வெந்து வந்திருக்கு பாருங்க. இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்த சாதத்துல இருநூத்தி ஐம்பது கிராம் கப்பில் ரெண்டு கப்பு நான் கற்கண்டு எடுத்திருக்கேன். இவ்வளோ சேர்த்து கொடுத்துக்கோங்க.
ரெண்டு கப்பு கற்கண்டு கரெக்டாக இருக்கும். சேர்த்துட்டு இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக இருக்கும்போது நம்ம கற்கண்டு சேர்க்கும் போது நல்லா உருகி இன்னும் சாதத்தோட ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா வெந்து வரும்போது இதோட டேஸ்ட்டு அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். கற்கண்டு இதில் உருகி ஒரு பத்து நிமிஷத்துக்கு சாதத்தோட நல்லா வெந்து வர வரைக்கும் வேக விடுங்க. இடையில இடையில திறந்து இது மாதிரி கிண்டி கொடுத்துக்கிட்டே இருங்க. இதுக்கப்புறம் மூடி போட்டு மூடணும்னு அவசியம் கிடையாது. இந்த மாதிரி கிண்டி கொடுத்துக்கிட்டே இருங்க. இப்போ பாருங்க, நம்ம சேர்த்த பிறகு எந்த அளவுக்கு நல்லா லூஸ் ஆகி வருது பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, இன்னும் கற்கண்டு நல்லா உருகி வரும்போது இன்னும் லூஸ் ஆகும். நீங்கள் கண் கிண்டி கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா கொஞ்சம் கெட்டியாகி வரும். அது வரையிலும் கை விடாமல் இந்த மாதிரி கிண்டி கொடுத்துக்கிட்டே இருங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, கற்கண்டு நம்ம சேர்த்தா கற்கண்டு நல்லா உருகி இப்போ எந்த அளவுக்கு இருக்குது பார்த்தீங்களா? இன்னும் ஒரு பத்து நிமிஷத்தை கிண்டி கொடுத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் மாதிரி நல்லா கெட்டியாகி வரும். அது வரையிலும் கை விடாமல் கிண்டி கொடுத்துக்கிட்டே இருங்க. பாருங்க, ஒரு பத்து நிமிஷத்துல இந்த அளவுக்கு கெட்டியா இருக்கு பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு கெட்டியா இருந்தாவே போதும். இதுக்கு மேலே நீங்க இறக்கி வச்சோன்னா இன்னும் லைட்டாக கெட்டியாகும். அதனால இந்த ஸ்டேஜில் நீங்க இறக்குனா கரெக்டாக இருக்கும். இது பார்த்தீங்களா? இங்க பாருங்க, இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு பத்து முந்திரி பருப்பை உடச்சி வச்சிருக்கேன். நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. இதில் நெய்யில் வறுத்து சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது, கலரு மாறிடும். அதனால இந்த முந்திரி பருப்பை அப்படியே சேர்த்து கொடுத்துக்கோங்க. அது கூடவே ரெண்டு ஏலக்காய் அந்த விதையை மட்டும் எடுத்து வச்சிருக்கேன், வாசனை இருக்கும், அதனால சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்துட்டு லாஸ்ட்டாக நம்ம கோவிலுக்கெல்லாம் போனீங்கன்னா நல்ல ஒரு வாசனை இருக்கும், ஒரு தெய்வீக ஒரு மனம் இருக்கும். அதனால அது இருக்கு பாருங்க, இந்த பச்சை கற்பூரம் தான் அது கூட சேர்க்கும் போது அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்கும். இந்த மாதிரி கையில் வச்சுட்டு ஒரு சிட்டிக்கு அளவுக்கு போதும். இந்த மாதிரி கையில் நுணுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. வாசனை அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு டைம் கிண்டிட்டு வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. இப்போ பாருங்க, நம்மளோட karkand Pongal சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். உங்களுக்கு பார்க்கறதுக்கு அழகாக இருக்கணுன்றதுக்காக நான் ஒரு முந்திரி பருப்பை இந்த மாதிரி உடச்சிட்டு சேர்த்துக்கிறேன். மேலே டெக்கரேஷனுக்கு மட்டும்தான், இந்த சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ பாருங்க, நம்ம கோவில் ஸ்டைலில் கற்கண்டு சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது பொங்கல்னு சொல்லலாம், சாதம்னு சொல்லலாம். முக்கால்வாசி எல்லாருமே சாதம் தான் சொல்லுவாங்க. கற்கண்டு சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஆவி பறக்க பறக்க நம்ம பச்சை கற்பூரம் சேர்த்ததுனால இதோட வாசனை அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நம்ம கோவிலுக்கே போன மாதிரி இருக்கும். இந்த பொங்கலுக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி கற்கண்டு சாதம் பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்கிறவங்க குழந்தைங்கள பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு படைச்சிங்கன்னா கோவிலுக்கு போன மாதிரியே ஒரு ஃபீல் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்க. என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டு உங்கள் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம கேரளா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.